ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அணியினர் அனைவரையும் வருமாறு அழைப்பதென்றும், இலங்கை தமிழரசு கட்சியுடைய பேரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம். அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாது. கட்சியிலே இருந்து கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக குறைந்தது அவர்களுக்கு நியமனம் என்றுமே கொடுக்கப்படவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தியவருக்கு ஆதரவு இல்லை என்றும் தீர்மானித்திருந்தோம். நாங்கள் எங்களுடைய கூட்டத்தில் எடுத்த தீர்மானம், இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அணியினர் அனைவரையும் வருமாறு அழைப்பதென்றும், இலங்கை தமிழரசு கட்சியுடைய பேரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம். அதே கூட்டத்திலே அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானமும் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் இருக்கிற காரணத்தினாலே அவர்களும் துரிதமாக தங்களுடைய முடிவுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறதன் காரணமாக வெகு விரைவிலே நாங்கள் அன்றைக்கு நியமித்த நியமனக்குழு கூடி அவர்கள் இணங்கி வரவில்லை இணங்கி வரவில்லை என்றால் அதை கருத்தில் எடுத்து தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் தீர்மானிப்போம். அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு கருத்து மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக இந்த தேர்தலை நாங்கள் முன்னிறுத்துகிறவர்கள் இளையவர்கள், யுவதிகள், ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அவர்களை முதன்மைப்படுத்தி அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கிற அதே வேளையிலே முற்று முழுதாக அனுபவம் உள்ளவர்களையும் புறந்தள்ளாமல் ஒரு சிலரையாவது வைத்துக்கொண்டு, ஆனால் நாட்டிலே வாக்காளர்கள் மத்தியிலே பாரியது எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அந்த எதிர்பார்ப்புக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்வோம். இதற்கு முன்னரும் கட்சியிலே இருந்து கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக குறைந்தது அவர்களுக்கு நியமனம் என்றுமே கொடுக்கப்படவில்லை. ஆகையினாலே கட்சி சாதாரணமாக இதுவரை காலமும் நாங்கள் இயங்கின வகையிலே இயங்குவதாக இருந்தால் அப்படியானவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்பட மாட்டாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவளிப்பதாக எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறிவித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே மன்னாரைச் சேர்ந்த திரு சிவகரனும் திருமதி அனந்தி சசிதரனும் அதற்கு மாறாக ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தியதன் காரணமாகவே அவர்கள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டு அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அப்படி இருக்க இந்த தடவை கட்சி எடுத்த தீர்மானம், அதிலேயும் ஒரு தீர்மானம் மட்டுமல்ல, சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்கிறன்றது இறுதியாக எடுத்த தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தியவருக்கு ஆதரவு இல்லை என்றும் திட்ட தெளிவாக ஒரு தீர்மானம், அவரை தேர்தலில் இருந்து விலகச் சொல்லி இன்னும் ஒரு தீர்மானம், அப்படியாக திரும்ப திரும்ப பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அவரிடத்திலே விளக்கங்கோரி கடிதம் எழுதப்பட்டிருந்த சூழ்நிலை, அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை குறித்து கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் அதற்கு முன்னரே நாங்கள் விடுக்கப்பட்டு விடுத்திருந்தோம். ஆக இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு ஆதரவாகவோ அல்லது கட்சி முடிவுக்கு மாறாக வேறொருவருக்கு ஆதரவாகவோ செயற்பட்டவர்களிடத்திலிருந்துதான் நாங்கள் விளக்கம் கோரியிருக்கிறோம். நியமனக்குழுவினுடைய முடிவு இறுதியானது. ஆகையினாலே அப்படியாக செயற்பட்டவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்படுமா இல்லையா என்று நான் தனியனாக கருத்து கூற முடியாது. ஆனால் ஒரு கட்சி கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டுமாக இருந்தால், ஒரு கட்சி ஒரு கட்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், ஒரு கட்சியினுடைய முடிவுகள் முடிவுகளாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், நியமனங்கள் கொடுக்கப்படக்கூடாது. அது நான் சொல்லித்தான் எவருக்கும் தெரிய வேண்டும் என்பதல்ல.